இளமையும் கவர்ச்சியும் மிக்க செல்வ செழிப்பு மிக்க ஒரு இளைஞன் கம்பீரமான முறையில் வாகனத்தில் பயணித்தான். இந்த பெண்மணிக்கு அந்த இளைஞன் அந்த குதிரையிலே பயணித்த அந்த வாகனத்திலே பயணித்த அந்த மனிதன் இந்த பெண்மணியுடைய மனதிலே இடம் பிடித்து விடுகிறான். அந்த பெண்மணி இரு கரம் ஏந்தி அல்லாஹ்கிட்ட துவா செய்கிறாங்க, யா அல்லாஹ், என் மகனையும் இவந்த இளமை மிக்க இந்த இளைஞனை போன்று செல்வ செழிப்பு மிக்க அந்தஸ்துள்ள இந்த இளைஞனை போல என் மகனையும் நீ ஆக்குவாயாக என்று தன் குழந்தைக்காக வேண்டி அந்த இளைஞனை பார்த்து இந்த பெண்மணி துவா செய்கிறாள். மறுக்கணமே பால் குடித்து கொண்டிருந்த அந்த சிறு சிறு குழந்தை, அந்த மகன் தன்னுடைய வாயை திறந்து, என்னை இந்த இளைஞனைப் போல் நீ ஆக்காமல் இருப்பாயாக, இந்த இளைஞனைப் போல் நான் ஆகுவதை விட்டும் என்னை நீ பாதுகாப்பாயாக என்று பிரார்த்தனை செய்கிறான். கொஞ்ச நேரத்திற்கு பிறகு இன்னொரு பெண்மணி அடித்து இழுத்து கொண்டு வரப்படுகிறாள். அந்த பெண்மணியை இவள் ஒரு சாரிக், இவள் ஒரு திருடி, இவள் ஒரு ஜானியத்.